அனிமியா, இரத்த சோகை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா பேர் இந்த இரத்த சோகை நோயில் இப்போ அதிகரிச்சிருக்கு. ஒரு சிலருக்கு சாதாரண வாழ்வியல் முறையில் உணவு பழக்கங்களில் விரைவாக குணமாயிடுறாங்க. ஒரு சிலர் குணமாகாமல் இருக்காங்க. இதுக்கு வந்து என்னங்க அப்படின்னாங்க, பொதுவாக வந்து எலும்புகள் பலவீனமும் எலும்பு மஜ்ஜை தான் வந்து ரத்தத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கான செல்களை உற்பத்தி பண்ணி தரக்கூடியது. அப்போ எலும்புல பலவீனம் ஏற்படும் போது, எலும்பு மஜ்ஜையிலும் பலவீனம் ஏற்படும் போது அந்த செல் அணுக்களில் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் செல் உற்பத்தியை தடை பண்ணுகிறது போது தான் இந்த அனிமியா வந்து ரொம்ப நாளாக இருக்காங்க. இதில் வந்து தலசீமா பேஷண்ட்லாம் குழந்தைங்கலேருந்து ரொம்ப நாள் 21 நாளைக்கு ஒரு தடவை ரத்தம் ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த நோய்க்கு அடிப்படை காரணங்கள் அப்போ நம்மளுடைய எலும்புல பலவீனம் இல்லை அப்படின்னா, அதுதான் சொல்கிறேன், நம் உடல் சிறுநீரகம் தான் அந்த எலும்புக்கும் சக்தி அளிக்கிறது. நம்ம எந்த அளவுக்கு நச்சு சாப்பிடுகிறோமோ அந்த பாதிப்பும் அந்த சிறுநீரகத்துடைய இயக்கத்தையும் தடை ஏற்படுத்தும். அங்கே தடை ஏற்படும் போது எலும்புக்கு போதுமான ஆற்றலும் கிடைக்காமல் பலவீனம் அடைஞ்சு நோய்கள் உருவாகும்.